அவன் என்ன? வா, அந்த பாரு, அது எப்படி இருக்கு பாருங்க. அதாவது சரக்கு போத்தல்ல வீரன். அப்ப என்ன பண்ணணும்? ராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு போத்தலை கொடுத்துட்டு சண்டைக்கு போய் சொல்லி குடிச்சிட்டு போடா வீரன். அது தமிழ் அதுல விளக்குறான், சாராயத்துல விளக்குறான் தமிழ. ஐயோ, தம்பி முன்ன மாதிரி இல்லை தம்பி, எனக்கே எடுத்து கொடுப்பான் தம்பி ஆளுக. ஏனென்றால் நான் சொல்லல, நான் விதைச்ச விதைகள் அப்படி விதைச்ச விதைகள் அதுல ஒரு வீரியமிக்க விதையைத்தான் வீரக்கலை மீட்சி கழகத்தினுடைய தலைவன். வீரக்கலைன்னா என்னங்க வீரக்கலை அப்படின்னு நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. சிலம்பம், குத்துவரிசை, தடை, அடி, குஸ்தி, மல்யுத்தம், இதெல்லாம் நம்மளுடைய கலைகள், பாரம்பரிய கலைகள். கேரளா காத்து வச்சுட்டான். நம்மள இருந்து பிரிஞ்சு போனாலும் நம்ம கலையை காத்து வச்சிருக்கான். ஆனா நம்மகிட்ட அது இல்லை, நம்ம விட்டுட்டோம். அப்ப அதையெல்லாம் மீட்டு உருவாக்கம் செய்யறதுக்கு ஒரு அமைப்பு வைத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிற என் தம்பி வீரக்கலை மீட்சி கழகத்தினுடைய தலைவர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள், என் ஆறுயிர் இளவன், என் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உரிய தம்பி.